ஸ் வெ்கம் டு தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா மாசே ஃபர்யூஷன் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மரக்கமக்கீல் இருக்கிற இடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா மேஷே ஃபர்கியூஷன் நைன் தௌசண்ட் இந்த ட்ராக்டரோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஹெச்பி பவர் கொண்டுள்ள ட்ராக்ட்ரு இந்த ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டியூல் கிளப்ஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரியர் டயர் வந்து ஒரு எழுபத்தஞ்சி சதவீதமும் ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் நூறு சதவீதமும் நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோடு தான் சேர்க்க தராங்க டாப்பு பெட்டு ஹூக்கு பம்பர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியோட் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டி டீட்டெயில் பின் பண்ணிக்கும் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர் டெய்லர் எல்லாம் செல்கிறது நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்